வணக்கம். இப்போ ஒருவர் ஜாதகப்படி திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் வந்து திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் தாமதமாகின்றது அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ வந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்களை வந்து ஏதாவது ஒரு கிரகம் வந்து அமர்ந்து இருக்கலாம். அல்லது இந்த ஐந்தாம் அதிபதி, அதாவது குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தாலும் ஒருவருக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் தாமதமாக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த ஐந்தாம் அதிபதி இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனுடனோ அல்லது ராகுவுடன் அல்லது செவ்வாயுடன் அல்லது சனியுடன் இந்த கிரகங்களை வந்து ஏதாவது ஒரு கிரகத்தோட இணைந்து பலம் இழந்து இருந்தாலும் ஒருவருக்கு திருமணம் தாமதமாகும். அதே போல குழந்தைகள் ஸ்தான அதிபதியான ஐந்தாம் அதிபதியை வந்து செவ்வாய் அல்லது சனி போன்ற கிரகங்கள் பார்த்தாலும் அல்லது செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் ஒரு சேர அந்த ஐந்தாம் அதிபதியை பார்த்தாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்க குழந்தை பாக்கியம் வந்து தாமதமாக வாய்ப்பு உள்ளது. அதே போல இந்த ஐந்தாம் அதிபதியவும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய பாவக்கிரகங்களை வந்து குரு போன்ற சுப கிரகங்கள் பார்த்தாக்கும் ஒருவருக்கு தாமதமானாலும் திருமணமாகி குழந்தை பாக்கியம் தாமதமானாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல ஒருவர் ஜாதகப்படி புத்திர காரகன் குரு, அதாவது குழந்தையை கொடுக்கக்கூடிய காரக கிரகமான குரு சனியுடன் இணைந்திருந்தாலும் அல்லது ராகுவுடன் இணைந்திருந்தாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும். அதே போல புத்திர காரகனான குரு லக்னத்துக்கு ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலேயோ மறைந்து போயிருந்தாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும். இந்த குரு வந்து ஆட்சியாக அல்லது உச்சமாக இருந்தால் இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் இணைந்து பலம் இழக்காமல் இருந்து ஐந்தாம் அதிபதி குழந்தைகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் ஒருவருக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப குருவும் பலம் இழந்து லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடமும் பலம் இழந்து போயிட்டால் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்க வாய்ப்பில்லை. இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாலும் அல்லது ஐந்தாம் அதிபதியை குரு பார்த்தாலும் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடமும் பலமிழந்து போய் இருந்தாலும் ஒருவருக்கு ஜாதகத்துல குழந்தை கொடுக்கக்கூடிய கிரகமான குரு ஆட்சியாக உச்சமாக இருந்து எந்த ஒரு பாவக்கிரகத்தின் பார்வை சேர்க்கை இல்லாமல் இருந்தாலும் தாமதமாக ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்ப ஐந்தாம் அதிபதியும் குருவும் பலம் இழக்காமல் இருந்தால் ஒருவருக்கு திருமணம் ஆனவுடன் சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதியும் குருவும் எந்த அளவுக்கு பலம் குறைவாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு குழந்தை பாக்கியம் வந்து தாமதமாகும்.
நன்றி, வணக்கம்.